சில முறைகள் உள்ளன. அவற்றால் விரைவில் பகவத ரசம் உண்டாகும். நீங்கள் மந்திரம் எடுத்திருந்தால் ஜபித்து கண்களை ஒரு முகத்துடன் பகவானையே அல்லது குருவின் முன் நிலையாக வைத்திருங்கள். அவர்களை பார்த்து கொண்டே இருங்கள். உங்கள் மனம் ஒருமுகப்படும். பகவத பாவத்தின் ரசம் தோன்றும். குறைந்தது ஆறு நிமிடங்கள். அதிகமாக இருந்தால் நீங்கள் உங்கள் பணிகளிலும் வெற்றி பெற ஆரம்பிப்பீர். ஆன்மீக ரசமும் வரத் தொடங்கும். இரண்டாவது முறை, நீங்கள் அமர்ந்திருக்கும் போது பற்கள் ஒன்றுக்கொன்று தொடராமல், நாக்கு மேலேயும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் நடுவில் நிலையாக இருக்க வேண்டும். இதனால் பகவானின் சாந்த ரசம் உங்களுக்கு கிடைக்கத் தொடங்கும். சரி, உங்கள் மனதின் பிரபாவம் வளர வேண்டும் என்ற இந்த உணர்வு வேண்டாம். நான் பகவானுக்கு மட்டுமே சொந்தம், பகவான் என்னுடையவன், பகவானுக்காக உட்காரு. கஹரேசே ஹமகோ வஞ்சித் கர்தியா. பற்கள் பற்களை சேராமல், நாக்கு மேலும் அல்லது கீழும் இல்லாமல் நடுவில் இருக்க அவ்வளவு நேரம் மனதில் சங்கல்பம் விகல்பம் இல்லாமல் அமைதியாக இருக்கும். பின்னர் எல்லாம் கடவுளே. சங்கல்பம் விகல்பம் அலைகளாம் நாம் ஏமாற்றமடைகிறோம். அமைதியாக இருக்கிறது. நம்முடைய சங்கல்பங்கள் அலைகள் போல இருக்கின்றன. அவை நீரில் உள்ள அலைகள் போல அமைதியாக இருக்கலாம். ஆனால் அவற்றில் ஆழம் நம்மை வஞ்சிக்கிறது. நாக்கை மேல்வாயிலிட்டு ஒட்டி சிறிது நேரம் பயிற்சி செய்தால் சித்தர்களின் தரிசனம் கிடைக்கும். இங்கே உராய்வு ஏற்பட்டால் குரு மந்திரத்தின் சாரத்தை சந்திக்க வேண்டும். குரு மந்திரத்தின் சாரத்தை சிந்திக்க வேண்டும். குரு மந்திரத்தின் பீஜ மந்திரம் ஓங்காரம். உங்கள் ஆளுமை மனம் மற்றும் புத்தியில் ஓம் சொரூபினி சக்தியின் ரசம் மற்றும் பலன் கிடைக்கும். நீங்கள் ஓங்காரத்தை உச்சரித்தால் அது அரியில் தொடங்கி கடைசியில் ஓமில் முடியும். நடுவில் சங்கல்பங்கள் இருக்காது.
சங்கல்ப சக்தி ஒரு நூல் போன்றது. நூலை பிரித்தால் அது அறுந்துவிடும். அதுபோல அதிக சங்கல்பங்கள் இருந்தால் நமது ஆற்றல், ஜீவன் சக்தி மற்றும் ரசம் அழிந்துவிடும். சங்கல்பங்கள் குறைவாக இருந்தால் அதிக ரசம், ஜீவன் சக்தி மற்றும் ஆற்றல் கிடைக்கும். ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கும். சங்கல்பங்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் ஒருவர் மென்மையாக இருப்பார். சங்கல்பங்களின் விகல்பங்கள் குறைவாக இருந்தால் நபர் வெற்றியடைவார். பலர் சங்கல்பங்கள் செய்து பிறகு நடக்குமா இல்லையா என்று சிந்திக்கிறார்கள். இது விகல்ப சிந்தனை. உங்கள் திறமை மற்றும் நோக்கத்தை புரிந்து கொண்டு சங்கல்பம் செய்து அதை பிடித்து கொள்ளுங்கள். பத்து மாலைகள் செய்யும் சங்கல்பம் செய்தால் பத்து மாலைகளை செய்து முடிக்க முடியும். பத்து பிராணாயாமம் செய்ய சங்கல்பம் செய்தால் பத்து பிராணாயாமம் செய்ய வேண்டும். நான் சாதனை செய்தபோது சில சமயம் இப்படியே ஒருமுறை ஏம்குண்டம் செல்ல கிளம்பினேன். பூக்களின் தோற்றத்தை பார்க்க விரும்பினேன். எனக்கு ஏமகுண்டத்திற்கு செல்லாமல் அந்த பகுதியில் பூக்கள் பூத்த பகுதி இருந்தது. ராம தீர்த்தத்தின் வர்ணனைப்படி சில தூரம் சென்றாலே ஆக்சிஜன் குறைவால் மூச்சு திணறல் ஏற்பட்டது. நான் என் உணவு மற்றும் படுக்கை பொருள்களை என் கூட வைத்திருந்தேன். இவருடைய கையால் உணவு சாப்பிட மாட்டேன். மிகவும் சுத்திகரிப்பால் நம்பிக்கை வைத்திருந்தேன். இரு இரும்பு பையில் என் சாப்பாடு, சாமான் மற்றும் ஸ்டவ் இருந்தன. மலை ஏறுவது, இறங்குவது, பாண்டேஸ்வர் பாண்டேஸ்வர் என்று ஒரு இடம் வரும். நான் என் சங்கல்பத்தை பிடித்து கொண்டு அங்கு சென்றேன். சிறிய சிறிய படிகள்தான். மனம் புரிந்து கொள்ளும், இவன் விடமாட்டான் என்று. மனதிற்கு கடிவாளம் போடப்படும். இத்தனை மாலை செய்ய வேண்டும். பகவத பிராப்தியை நோக்கமாக வைத்தால் விரைவில் நமக்கு மோட்சம் கிடைக்கும்.